கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. மார்க்கு 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசுவால் நம்மை எல்லா வகை நோயினின்றும் விடுவிக்க முடியும் என்று விசுவாசியுங்கள். இயேசு தன்னை தேடி வந்த எல்லா நோயாளிகளுக்கும் விடுதலை அளித்தார். ஒரு சமயம் இயேசு தம் சீடர்களுடன் சென்று கொண்டிருந்த பொழுது அவருடைய போதனைகளை கேட்பதற்காக பெருந்திரளான மக்கள் இயேசுவை பின்தொடர்ந்து சென்றனர். அந்த கூட்டத்தில் 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண்ணும் இருந்தார். அவர் தனக்கிருந்த செல்வங்களை எல்லாம் செலவழித்தும் எந்த மருத்துவராலும் நலமடையாமல் மிகவும் துன்பப்பட்டார். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்று எண்ணி மக்கள் கூட்டத்திற்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவருடைய ஆடையை தொட்டார். தொட்டதுமே அவருடைய இரத்தப்போக்கு நின்று தான் நலமானதை உணர்ந்தார். உடனே இயேசு வல்லமை வெளியேறியதை உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீடர்கள், இம்மக்கள் கூட்டம் நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார். அப்போது அப்பெண் அஞ்சி நடுங்கியபடி இயேசுவின் முன் வந்து நடந்தவற்றையெல்லாம் அவரிடம் கூறினார். இயேசு அப்பெண்ணிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். இப்பெண்ணின் நம்பிக்கையே அந்த பெண்ணை நலமடைய செய்தது. இறை நம்பிக்கை இருந்தால் எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் நலம் பெற முடியும். அன்பானவர்களே, நீங்களும் இன்று நோயினால் மிகுந்த வருத்தத்தோடு பிறரால் ஒதுக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து வரலாம். நோய் நிமித்தம் உங்கள் செல்வத்தை எல்லாம் தொலைத்திருக்கலாம். கலங்காதீர்கள். இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் உங்கள் வியாதிகளை எல்லாம் மாற்றி உங்களுக்கு விடுதலை தருவார். அன்பு இறைவா, நீர் ஒருவரே எங்களை குணமாக்கும் மருத்துவர் என்றறிந்து உம் மீதுள்ள நம்பிக்கையில் ஆழப்பட உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.